வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். முஸ்லீம் அமைப்புலேருந்து ஒரு சின்ன கிளை பிரிஞ்சது தான் சூபிகள். பார்த்து சூபிஞானின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஹிந்துக்கள்லேருந்து என்ன வருதுன்னு கேட்டோம்னா, ஹிந்துக்கள்லேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போனவங்க சித்தர்கள். பார்த்தோம், சித்தர்களும் சுபிகளும் ஒன்று தான். பார்த்தோம், நம்ம இதில் சித்தர்கள் மாதிரி அவங்களாம் சுபிகள். சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க சுபிகள். மைஷ்ணவி ஷெரீப்னு ஒன்று இருக்குது, இது கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் சில ஃபேஸ்புக் இதில் பார்த்தீங்கன்னா ரூபி ரூபின்னே வரும். பார்த்துக்கோங்க, அருமையான வார்த்தையாக கொடுப்பார் அவர், ரூபிங்கிறவர். இந்த மைஷ்ணவி ஷெரீப் எழுதினவர் தான். அது ஒரு 3 வால்யூம் இருக்குது, பெரிய புத்தகம் அது. அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ அற்புதமான விஷயத்த ஷார்ட்டாக சொல்லியிருப்பார். இன்னொரு குரானை விட பெருசாக இருக்கும் அது. அவ்வளோ பெரிய விஷயம் அவர் சொல்லியிருப்பார். அதை சுபிஞானி அதுலேருந்து தான் உருவாகிறாங்க. மொத்தம் அவர் உண்மையான பேர் வந்து ரூபி கிடையாது, ஜமாலுதீன் ரூமின்னு அவர் பேர். பார்த்துருக்கோம், அந்த புத்தகம் எழுதினவர் ஜமாலுதீன் ரூமின்னு. அது தமிழ்லையும் இப்போ நரியம்பட்டு சலாம்ங்கிறவர் அதை மொழிபெயர்த்து கொடுத்துருக்காரு. அற்புதமான புத்தகம் பார்த்து ஒவ்வொரு மனிதனும் வாசிக்கணும் பார்த்து. ஆனால் கொஞ்சம் பெரிய புத்தகமாக இருக்கும், ஒரு 3 வால்யூம் சேர்ந்தது. அதில் சுபிஞானி எனக்கு ரொம்ப பிடிச்சவ யாருன்னு கேட்டால், அந்த ஞானிகள் சுபிஞானிகளே ஒரு பெண் ஞானி ரபியான்னு ஒரு பெண்ணு பார்த்து அற்புதமானவ பார்த்து இந்த உலகத்துக்கு ஞானத்தை கொடுக்கணும்னு அவ்வளோ பிரியப்பட்டு வெளியில் வந்தவ பார்த்து. ஒரு மனிதன் ஒவ்வொரு ஊராக அலையிறான். ஒருத்தன் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அவன்கிட்ட உள்ள ஒரு பழக்க வழக்கம் என்னன்னு கேட்டால், எந்த ஊரில் என்ன சிறப்பு இருக்கோ அதை அனுபவிக்கக்கூடியவன் பார்த்து. இப்போ திருப்பதி போனால் லட்டு, பழனி போனால் பஞ்சாமிர்தம், திருச்செந்தூர் போனால் விபூதி, மதுரை வந்தால் மல்லி அப்படிங்கிற மாதிரி அந்த ஊரில் என்ன இருக்கோ அதை வாங்கிடுவான், அதை அனுபவிப்பான் பார்த்து. இப்படி ஒரு ஊருக்கு வரும்போது அவன் கேட்குறான், இந்த ஊரில் சிறப்பு என்ன அப்படிங்கிறான். உலகத்திலே எவ்வளோ பெரிய அழகான ஒரு பெண்ணு இந்த உலகத்திலே இந்த ஊரில் மட்டும்தான் இருக்கான், வேறு எந்த ஊர்லேயும் அவள் கிடையாது, இந்த மாதிரி பெண் அழகான பெண் அப்படிங்கிறான். இவனுக்கு மைண்ட் மாறிடுச்சு. இது பொருள் மாதிரி நினச்சிட்டேன், அதை நான் அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அவங்க எல்லோரும் ஊரில் உள்ளவங்க சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, அந்த பொண்ணை அனுபவிக்கணும்னா நீங்கள் ஒரு விபச்சார விடுதியில் நீங்கள் சந்திக்கணுங்கிறாங்க. அவன் மிரண்டுட்டேன், இவ்வளோ அழகான பொண்ணு ஏன் அதை தேர்ந்தெடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேறு வழியில் அங்கே தான் இருக்கான்னு ஊரில் உள்ளவங்க சிரிக்கிறாங்க. பார்த்து கடைசியாக எனக்கு அது தேவையில்லை, அவள் என்னவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேடி போகிறான். அங்கே உள்ளவங்ககிட்ட கேட்குறான், அதிகமான அமௌண்ட்டு சொல்கிறாங்க, கட்டிடுறான். ஏன்னா அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன், பொருளாக தான் அவன் பார்க்குறான். கடைசியில் அந்த ரூம்குள்ளே போகிறான், அந்த ரூமை தேர்ந்தெடுத்த ரூம்குள்ளே போகிறான். rabia உள்ளே உட்காந்துருக்கான், அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருக்கான் அந்த ரூமில். இது இரவு 7 மணி இருக்கும். சந்திக்கும் போது அந்த பொண்ணை சந்திக்கும் போது அவன் அமைதியாக தியானம் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் தியானம் பண்ணுறான்னு இவனுக்கு தெரியலை. பார்த்து உள்ளே என்ட்ரி ஆகிறேன். பார்த்தோன்னே சரி சும்மா ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா போலுக்குன்னு நினச்சி கதவை தாளிட்டுட்டு உட்காடுறான். கொஞ்சம் நேரம் உட்காரோன்னு அவனுக்கு நேரம் எதிர்த்து உட்காந்து இவனும் அதே மாதிரி உட்காந்துருக்கு. கண்ணை மூடி அமைதியாக இருந்திருக்கான். சொன்னால் நம்ப மாட்டீங்க, 7 மணிக்கு இந்த இது நடக்க ஆரம்பிக்குது. இரவு காலையில் 7 மணி வரைக்கும் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். காலையில் சூரிய ஒளி ஜன்னல் வழி அவங்க மேலே ரெண்டு மேலே பேர் படும்போது தான் கண்ணை ரெண்டு பேர் திறந்து லைட்டாக பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தா லைட்டாக புன் சிரிப்போடு அவ இருக்கா பார்த்துக்க, லைட்டாக சிரிக்கிறா அவன். அப்போ தான் பார்க்குறேன், இவனும் திறந்து பார்க்குறேன். இப்போ சொல்கிறேன், அந்த பொண்ணை தொட கூட இல்லை பார்த்து. அவன் ஒரு வார்த்தை சொன்ன விஷயம் அற்புதமான விஷயம் பார்த்து. உன்னை அனுபவிச்சிருந்தா கூட ஒரு 4 செகண்ட் 5 செகண்டு தான் அனுபவிச்சிருப்பேன், 12 மணி நேரம் அந்த ஆனந்தத்தில் இருந்தேங்கிறாங்க. அவள் சிரிச்சுக்கிட்டே இருக்கா பார்த்து. அந்த ஆனந்தத்தை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வாழ்ந்த வாழ்க்கை நான் இதில் வாழ்ந்திருக்கேன். இவ்வளோ ஆனந்தத்தை நீ எங்கேருந்து கொடுத்த, நீ ஏன் இதுக்குள்ளே போய் முடங்கி கிடக்கிற அந்த ரூமுக்குள்ளே, வெளியில் வரலாம்ல அப்படிங்கிறான். சிரிச்சுக்கிட்டே திருப்பி சொல்லிட்டு ஒரு சத்தியம் பண்ண பண்ணு அப்படிங்கிறா பார்த்து. ஏன் உனக்கு சத்தியம் பண்ணணுங்கிற, இந்த அனுபவத்தை, இந்த ஞான அனுபவத்தை, இந்த ஆனந்தத்தை நீ வெளியில் போய் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கிற. அவன் அப்படியே நொந்து போயிட்டான் பார்த்து. இவ்வளோ பெரிய ஆனந்தத்தை வெளியில் கொண்டு வராமல் ஏன் இங்கே முடங்கி இருக்கேன் நான் கேட்டுக்கிட்டு நீ என்ன வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணணும். அப்போ தான் அவன் சொன்னான், நான் எல்லா மனிதனையும் கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவர்களை தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு. அதுக்கு இந்த அழகை நான் கடவுளுக்கான கதவாக வச்சுருக்கேங்கிறான். பார்த்து. இந்த கதவு மூலமாக எல்லாத்தையும் நான் கரையேற்றணும்னு நினச்சிட்ருக்கேன். இதை போய் நீ வெளியில் சொல்லிட்டா யாரும் உள்ளே வரமாட்டாங்க, அதனால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணிவிட்டு இதை நான் போய் வெளியில் சொல்ல மாட்டேன்னு போய் சொல்ல. அப்போ தான் என்னை தேடி வரும்போது அவங்களை கடவுள்கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்கணும். என்ன என் மூலமாக இந்த கதவு மூலமாக நான் திறந்துட்டேன் அவங்க கடவுளை போய் அடைஞ்சிருவாங்க. அப்போ தான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், இப்போ தான் தெரியும் இந்த ஊர் மக்கள் ஏன் என்னை பார்த்து சிரிச்சாயின்ட்டு. ஏகப்பட்ட பேரை அவள் கரையேற்றிருக்கா பார்த்து. நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த பொண்ணு இதை தேர்ந்தெடுத்தான்னு நீங்கள் கேட்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு அதுதானே தெரியுது. இந்த ஞானிகள் பூரா என்ன செய்கிறாங்க, உங்கள் இடத்துக்கு இறங்கி வந்து உங்கள்கிட்ட தூக்கிட்டு போகிறதுக்கு தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவனும் இந்த தப்பான தொழில் பண்ணலை அவன், ஏன்னா அவன் தொடவே இல்லை. அதே பெண்ணு ஹட்சன் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பேர், சில நிறுவனங்கள் அந்த பேரை வச்சுருக்கு ஹட்சன் சொல்லி. அந்த ஹட்சன் யாருன்னு கேட்டால் ரபியாவோட சிசியம் பார்த்தாங்க. அவங்க ஒரு நாள் ஒரு கூடாரத்தில் தங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு முழிப்பு வந்துடுது ஹட்சனுக்கு. வெளியில் வந்து பார்க்குறேன், ஒரு 5:45 5:30 இருக்கும், 5:30 5:45 இருக்கும். வெளியில் வந்து பார்க்குறேன், காலை பொழுது புலர்ந்துக்கிட்டு இருக்கு, தன்னுடைய வெளிச்சத்தை வெளியில் பிறப்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அந்த காலை பொழுதில் ரசித்தவன் என்ன சொல்கிறான், ரபியா அப்படின்னு கத்துறான். குருநாதரை கூப்பிட்றான், ரபியா அப்படிங்கிறான். என்ன அப்படிங்கிற உள்ளே இருந்து வெளியில் வந்து பாரு, இந்த காலை பொழுது எவ்வளோ அழகாக இருக்குது, இறைவனுடைய படைப்பை எவ்வளோ அழகாக படைச்சிருக்கான் பாரு அப்படிங்கிறான். அதுக்கு ஹட்சன் சொன்னதுக்கு அவ சொல்ல ரபியா உள்ளேருந்து, இறைவனுடைய படைப்பு இவ்வளோ அழகாக இருக்கணும், இறைவன் எவ்வளோ அழகாக இருக்கணும்னு கேட்டாலாம். அதனால் உள்ளவா, நான் உள்ளவா அப்படிங்கிறான். தியானம் பண்ணவா, அதை இன்னும் பார்க்கலாம் இறைவனை அப்படின்னா. இன்னொரு தகவல், அவள் ஒரு இடத்துல தேடிக்கிட்டே இருக்கா ஒரு பொருளை. போகிறவங்களாம் ரபியா மேலே ரொம்ப பிரியம். ஏன்னா யாருக்கும் எது இந்த தொந்தரவும் கிடையாது, அவள் வாட்டுக்கு இருப்பா. திடீர்னு தேடுறதை பார்த்தா என்ன ரபியா என்ன தேடிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க அந்த ஊர் மக்கள். ஒரு பொருளை தொலைச்சிட்டேன் அதான் தேடிட்டு இருக்கேன்னு. எங்கே தொலைச்சேன்னு சொல்ல அந்த இடத்துல மட்டும் தேடுவோன்னு சொல்கிறான். எல்லோரும் ஊர் மக்கள் சொல்லுவாங்க தேடுவோம், அங்கனக்குள்ளே தேடுவோம், நீ சொல்லு எங்கனக்குள்ளே தொலைச்சு, இந்த அங்கே தொலைச்சேங்கிறவன். உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படின்னு செல்லமாக கேட்குறான். அங்கே தொலைச்சிட்டு இங்கே தேடுற அப்படின்னா. அப்போ தான் ரபியா சொன்னான், இதே மாதிரி தான் நீங்கள் எங்கேயோ தொலைச்சிட்டு இறைவனை எங்கேயோ நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னான். பார்த்து அவட்ட இன்னொரு வார்த்தை, ஹட்சன் ஒரு தடவை மலைக்கு இறக்கத்தில், மலையோடைய அடிவாரத்தில் எல்லாரையும் தியானம் பண்ண சொல்லி கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறாரு. ரபியாவுக்கு தெரியும் ஹட்சன் எந்த நிலையில் இருக்கான்ட்டு. அவன் ஒரு உன்னத நிலையில் ஹட்சன் வாழ்ந்துட்டுருக்கான். நேராக ரபியா பார்த்துட்டான். என்ன செஞ்சிட்ருக்கேன்னு கேட்டான். இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. தட்டை சொல்லிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே கதவு திறந்து தானே இருக்குங்கிறார். இறைவனுக்கான கனவு ஏற்கனவே திறந்துருக்கு, இவங்களும் அப்புறம் தட்டை சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு. அப்படியே அமைதியாக நிற்கிறான். மரியாதையாக இருக்கணும், நான் தட்டை ஏற்கனவே இறைவனோட கதவை திறக்கும்போது நீ ஏன் தட்டை சொல்லிட்டு இருக்க, தியானம் பண்ண சொல்கிற அப்படின்ட்டோன்னா முறைச்சி பார்த்துட்டு போயிடுறா. பார்த்து இவ போனதுக்கப்புறம் திருப்பி தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க இவ்வளோ சிசிங்கிட்ட. திருப்பி வர்றா, ஏற்கனவே கதவை திறந்தானே இருக்கு, ஏன் திருப்பி தட்டை சொல்கிறேங்கிறார். இப்படி 4 தடவை எனக்கு கடுப்பில் போயிட்டா. கடைசியில் சொன்னார் ஹட்சன் அவர்கிட்ட, ரபியா இவங்க ஏற்கனவே கதவு திறந்துருக்குன்னா யார் முயற்சி பண்ணுவான்னு கேட்குறாங்க. நீ என்ன பார்வை பார்க்குற அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே கதவு திறந்திருந்தால் அவங்க தட்ட மாட்டாங்க. இவங்க தவத்தின் மூலமாக தியானத்தின் மூலமாக அந்த இறைநிலையை அடையும் போது ஏற்கனவே நம்ம ஓப்பனில் தான் இருக்குது, இறைத்தன்மைங்கிறது வெட்ட வெளிச்சமாக வெளியாக தான் இருக்குது அப்படிங்கிறது அங்கே போய் அவங்க உணரட்டும். ஆனால் இவங்க அங்கே திறந்துருக்கு, இறைவனை நீ அடைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த முயற்சி எடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஓன் கருணை என்கிட்ட கிடையாதுங்கிறார். என் மேலே காட்டுற கருணை இவங்ககிட்ட காட்ட முடியாது. நான் இவங்க மூலமாக இதன் மூலமாக தான் நான் அவங்களை கொண்டு போய் சேர்க்க முடியுமே தவிர நீ என்னையை புரிஞ்ச அளவுக்கு உங்களை நான் புரிய வைக்க முடியலேங்கிறார். நான் புரிஞ்சிட்டேன் ஓகே, இவங்க புரியலையே, புரியாதவங்களுக்கு நான் புரிய வச்சு தான் கூட்டிகிட்டு போகணும். நீ உன் நிலையில் இல்லை, நான் கொஞ்சம் இறங்கி வந்து இவங்களை நான் கூட்டிகிட்டு வரேங்கிறார் பார்த்து. ஆனால் இவங்க அடைஞ்ச போது சிசிங்க அப்புறம் ஹட்சனுடைய சீடரெல்லாம் அடையும் போது ஏற்கனவே கடவுள் வெளியாக தான் இருக்கார், ஏற்கனவே அந்த கதவு திறந்து தான் இருக்குன்னு அங்கே போய் உணரும்போது சிரிப்பாங்க. அதான் ஞானிகள் கடைசியாக சிரிக்க காரணம், நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வீண், நம்ம ஏற்கனவே கடவுளாக தான் இருக்குங்கிற அந்த இடத்த தான் அவங்க உணர்றாங்க. நீங்கள் எல்லாம் கரையேறி நீங்கள்லாம் அந்த உன்னதமான நிலையை, நான் அடைஞ்ச நிலையை நீங்கள் அடையணும், அதுக்கான நான் ஒரு வழியாக ஒரு வழிகாட்டியாக நான் இருக்கேங்கிறதான் அந்த ரபியாவுடைய குறிக்கோளாக இருந்து நம்மளை கரையேற்றிட்டு இருக்காப்புல. இல்லாட்டி அவ விபச்சரையாகி நம்மளை கரையேற்றுறதுக்கு என்ன இருக்குது? எவ்வளோ கருணை பாருங்களேன். நீங்கள் இந்த கடவுளை தேடி போகிறதுக்கு நீங்கள் காமத்து மூலமாக, இதன் மூலமாக தான் காமம் கடவுளாகிறது பார்த்து. நீங்கள் காமமே இருந்துட்டிங்கன்னா அங்கேயே நின்றும் பார்த்துங்க. நீங்கள் அதை கடவுளாக்காத வரைக்கும் திருப்பி திருப்பி இங்கே பிறக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் காமத்தை கடவுளாக்கலாமான்னா முடியும் பார்த்துங்க. காமத்திலிருந்து கடவுளுக்கான பயணம் தான் நம்ம இங்கே பிறக்க வந்ததுக்கு. அதை உணராமல் எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டோம். இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம். இப்போ கொடைக்கானல் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கொடைக்கானல் ஆனந்தமாக இருக்கும், மேலே போகிறதுக்கு கூலிங்காக இருக்கும். நீங்கள் அடிவாரத்திலே சுற்றிக்கிட்டு இதுவே நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எப்படி கரையேறுவீங்க, மேலே போவீங்க? இந்த உலக வாழ்க்கையில் உள்ளது அதுதான் பார்த்து. நம்ம போகிறது உச்சிக்கு பார்த்து. ஆனால் இந்த கீழே ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துட்டு அழகை பார்த்துட்டு நம்ம இதுவே நல்லா இருக்குல்ல, இதுவே போதும்னா நீங்கள் அங்கே போய் எப்படி அடைய போய் இதை விட ஆனந்தமான நிலையை எப்படி உணர போகிறீங்க? இதுதான் இந்த உலக வாழ்க்கையில் இந்த அடிவாரத்தில் சுற்றுற நிலமை தான் நமக்கு இருக்குது. இப்போ இந்த பூமியில் உள்ள ஒரு பொருளோ, ஒரு காரோ, ஒரு வீடோ, ஒரு சின்ன பூக்களை பார்த்து சந்தோஷப்பட்டுட்ருக்கோம். ஏன் காரணம் அப்படின்னு கேட்டால், ஏன் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு கேட்டால், இதை தாண்டி நம்ம போய் அனுபவிக்கலை பார்த்தோம். அந்த நிலை தெரியாதனால இதுவே பெரிய சந்தோஷமாக நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் பாருங்களேன், காமத்தை தாண்டி நமக்கு ஏதாவது அதை விட பெரிய ஆனந்தம் நமக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது பார்த்தோம். கண்டிப்பாக அது தெரிய வாய்ப்பு. அந்த ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா காமத்தை நீங்கள் கடந்துருவீங்க பார்த்தோம். இதுதான் உண்மை பார்த்துக்கோங்க. அந்த ஆனந்தம் தெரியாதனால தான் அதுலேயே நம்ம நின்றுக்கிட்டே இருக்கோம் பார்த்து. நன்றிகள் பல.